கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதை குறித்து பார்ப்போமா? மார்க்கம் தப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் நடத்திடுவோம், ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் உயர்ந்திடுவோம், நாம் உழைத்திடுவோம். தாசரி தரணியை அன்பா இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மார்க்கம் தப்பி நடப்போரை நாம் சத்திய வழிக்குள் நடத்திட ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற கட்டளையை பின்பற்றுமாறு அப்போஸ்தலனாகிய பவுலும் நமக்கு தீமோத்தேயுவின் மூலமாக ஆலோசனை கூறுகிறார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணி நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் புத்தி சொல்லி கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அப்போ சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவருடைய வசனத்தை மிகுந்த ஜாக்கிரதையோடு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாமும் கூட பற்பல சமயங்கள்ல ஆண்டவருடைய வசனத்தை எப்படி நாம் மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம் என்பதை நம்முடைய நடத்தையின் மூலமாக நாம் சூழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோமோ அவர்கள் மூலமாவது ஒரு வசனத்தையாவது நாம் சொல்லுகிற பிள்ளைகளாக நடக்க வேண்டும் என்று கர்த்தரும் விரும்புகிறார். நீதிமொழிகள் 3:5-6 உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வை பண்ணுவார் என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். அப்போ நம்முடைய பாதை, நாம் இந்த சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையில் எவரோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த சமயம் நம்முடைய பாதை செவ்வை பண்ண வேண்டுமானால் நாம் யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்? கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படியாக அவர் பேரில் நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் நம்முடைய பாதையை செவ்வை பண்ணுகிறவராக காணப்படுகிறார். இந்த உலகத்துல சமயம் வாய்ச்சாலும் வாய்க்காவிட்டாலும் நாம் ஆண்டவருடைய வசனத்தை சொல்வதில் மிகுந்த ஜாக்கிரதையோடு காணப்பட வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்வதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்த நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் யாரோடு இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம மனப்பாடமா படித்துக்கொண்ட வசனங்கள் அந்த இடத்துக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை காணப்படும் பொழுது அந்த வசனங்களை ஒருவர் வேதனையோடு காணப்படுவார்களா இருந்தால் கர்த்தர் உங்களை அன்பாய் நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அன்புள்ளவர் என்ற வார்த்தையை அந்த இடத்துல நம்ம பிரசித்தப்படுத்தணும். இப்படியாக சின்ன சின்ன வசனங்களை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம கலந்து ஆலோசித்து பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அவர்களை இன்னும் அவருடைய வசனத்தை நம்ம அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களும் சரி நாமும் சரி ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் ஒருபடி முன்னேறி செல்வதற்கு அது நமக்கு வசதி உள்ளதாக காணப்படும். எல்லா நேரங்களிலும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியுமானா அதற்காக தான் அந்த தீமோத்தேயுக்கு எழுதியிருக்கிறாரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா, எல்லா சமயங்களிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சொல்ல வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நழுவ விடாமல் நாம் பயன்படுத்தி கொண்டவர்களாக திருவசனத்தை உபதேசிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். ஜான் வெஸ்லி என்ற தேவ ஊழியர் ஆண்டவருடைய ஊழியத்தை நடத்தி முடித்துவிட்டு நடு ராத்திரியில கடந்து செல்றார். அந்த சமயம் ஒரு திருடன் அந்த இடத்துக்கு வர்றான். வரவன் இவன் ஜான் வெஸ்லியை பார்த்து, உன்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் என்கிட்ட தந்துரு, இல்லை நான் அந்த கத்தியால உன்னை குத்தி கொன்னு போடுவேன் அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறான். அந்த சமயம் வெஸ்லி என்ன செய்கிறாரு, தன் கையில இருந்த பணத்தெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. உடனே அவன் அங்கங்கும் பார்த்துட்டு என்ன செய்கிறான், கடந்து செல்றான். அப்போ ஜான் வெஸ்லி அந்த திருடனை பார்த்து, தம்பி இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டதோடு மாத்திரமல்ல, அழைத்து, நண்பனே, நீ இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு நாள் நிச்சயமாக என்ன செய்வா, வருத்தப்படுவ. உன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை நினைத்துக்கொள், அவர் அன்புள்ளவர் என்று சொல்லி அனுப்புகிறார். அவன் அப்படியே திரும்பி பார்த்துட்டு அவன் பாட்டுல போயிட்டான். இப்போ சில வருடங்கள் கழித்தது. அதே திருடன் இந்த ஜான் வெஸ்லியை சந்திக்க வருகிறார். அந்த சமயம் ஜான் வெஸ்லி தன்னுடைய சாயங்கால வேளையிலே ஆராதனை முடித்து விட்டு வெளியே வருகிறார். அநேகர் வெஸ்லியை சந்தித்து பேச வேண்டும் என்று விரும்புகிறார். அதுல இந்த திருடனும் ஒருவனாக அங்கு காணப்படுகிறான். அவன் அங்குள்ளவர்களிடம் நான் அவரை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது திருடன் அவரிடம் வெஸ்லியை காண வழிவகை செய்கிறார்கள். உடனே ஜான் வெஸ்லி அவர்கிட்ட பேசுறேன், அநேக நாட்களுக்கு முன்பாக உங்களை கொன்று விடுவேன் என்று சொல்லிய திருடன் நான் தான். இன்றைக்கு நான் பெரிய செல்வந்தனாக தொழிலதிபராக காணப்படுறேன். நீங்க மட்டும் அன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லாதிருப்பீங்கன்னா நான் இன்னைக்கு அழிந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கரத்தை பிடித்து முத்தம் செய்கிறவனாக காணப்பட்டான். ஆனா இந்த வெஸ்லியும் அந்த நேரம் பொழுது இவனுக்காக அவர் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டபடியால், அவருடைய ஜெபம் கிரியை செய்தபடியால் இந்த திருடன் இவரை சந்திக்கும் பொழுது ஒரு செல்வந்தனாக, ஒரு தொழிலதிபராக அவன் காணப்பட்டான். அவன் இப்பொழுது நான் ஒரு திருடன் இல்லையா, நான் ஒரு செல்வந்தன், நான் ஒரு தொழிலதிபர், உம்முடைய வார்த்தை என்னிடத்துல கிரியை செய்தபடியால் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு அவனுக்குள்ள அன்பு செலுத்தி நீ தந்த அந்த புஸ்தகத்தை படித்தபடியால் நான் இன்னைக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கரத்தை பிடித்து முத்தம் செய்தவனாக காணப்பட்டான். வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாக திரும்பி வராது. அவர் சொன்ன வார்த்தை அவனிடத்தில் கொடுத்த புஸ்தகம் அவனிடத்தில் பேசப்பட்டபடியால் ஒரு திருடன் தொழிலதிபராக முன்னேறக்கூடிய அளவுல ஆண்டவர் அந்த வார்த்தையை கிரியை செய்யும்படியாக செய்தார். ஆம், நாம் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் வாய்ப்பு கிடைக்காட்டாலும் கிடைக்கிற நேரத்துல அதை நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களிடத்துல நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நழுவ விடாம நம்ம சொல்வோமே. ஆனால் சொன்னால் மாத்திரமல்ல, இந்த ஆத்துமாட்ட நான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன் ஏசப்பா, அதை நீங்க கிரியை செய்யுங்கன்னு சொல்லி நாம ஜெபிக்கும் பொழுது அந்த வார்த்தை உண்மையாகவே அவரிடத்துல பேசி அந்த விதை விதைக்கப்பட்டதாய் அது ஆலமரம் போல துளிர் விட்டு ஆலமரம் போல தழைக்கிறதாக காணப்படும். ஆம், வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை பயன்படுத்திக் கொள்வர்களாக காணப்பட வேண்டும்.
நமக்கு கண்டிப்பா தெரியாது நாம் சொல்ற வார்த்தையை எப்படி கிரியை செய்ய போகுதுன்னு. ஆனா கண்டிப்பா அது என்ன செய்யும்? கிரியை செய்யும். அவர் தமது வார்த்தையை ஒருபோதும் மண்ணிலே சிந்த விட மாட்டார். யாரிடம் இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்துக்குள்ள தைத்து கொண்டே காணப்படும். அதனால் சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மற்றவர்களிடம் சொல்லுகிற பிள்ளைகளாக, அன்பை செலுத்துகிற பிள்ளைகளாக, சமாதானத்தை விதைக்கிற பிள்ளைகளாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் செழித்தோங்கும். நாம் யாருக்கெல்லாம் சொல்லுகிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையும் செழித்தோங்கும். அதனால் சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையை விதைப்போம். ஆத்தும ஆதாய பணியில் நாம் இன்னும் ஒருபடி முன்னேறி சென்று அவருக்காக ஊழியம் செய்வோம். முற்றிலுமாக நம்மை அர்ப்பணித்து நாம் செயல்படும் பொழுது ஆண்டவர் அநேக கனிகளை தருகிறவராக காணப்படுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. விசேஷமாக தகப்பனே, சமயம் கிடைத்தாலும் சமயம் கிடைக்காவிட்டாலும் ராஜா, நாங்கள் உம்முடைய வார்த்தையை சொல்கிற பிள்ளைகளாக, எங்களை முற்றிலும் அர்ப்பணித்தவர்களாக, வீணான வார்த்தைகளுக்கு இடம் கொடாத வண்ணம் உம்முடைய ஆத்தும ஆதாய பணியில முற்றிலும் எங்களை அர்ப்பணித்து நாங்கள் செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கிருபையாய் காத்துக்கொள்ளும்பா. நீரே என்று எங்களுக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. நாங்கள் மற்றவரிடத்தில் உம்முடைய அன்பை சொல்லும் பொழுது அப்பா, எங்களுடைய உள்ளத்திலும் அன்பு முழுவதும் மூடிக்கொள்ளும். எங்கள் ஒவ்வொருவர் இதயத்திலே நீங்கள் வாசம் பண்ணுகிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் முன்பாக பிரீதியாய் இருக்கட்டும்ப்பா. நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.